சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், S B I வங்கியில் கணக்கு இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே அதிர்ச்சி தர வகையில் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. இதை S B I தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். S B I வங்கி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி அப்படின்னா S B I தான் சொல்லணும். ஏன்னா இதில் நிறைய வகையான வாடிக்கையாளர்களை கொண்ட ஒரே வங்கினா அது S B I தான். ஏன்னா நிறைய விதமான சலுகைகள், அறிவிப்புகள், குறைந்த வட்டி வழங்குறது, இது போன்ற நிறைய விதமான அறிவிப்புகள் S B I வங்கி தரப்புல இருந்து வெளியாயிட்டு இருக்கிறதுனால இதற்கு வாடிக்கையாளர்கள் அப்படின்றது ரொம்பவே அதிகம். இந்த நிலையில S B I வங்கி மூன்று விதமான முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதுல முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறது அனைவருமே வச்சிருப்போம். அதுல மினிமம் பேலன்ஸா மூவாயிரம் ரூபா இருந்தது. ஆனா இப்போ அதை உயர்த்தி ஐயாயிரம் ரூபா மினிமம் பேலன்ஸ் அப்படின்றது அனைவரோட பேங்க் அக்கௌண்ட்லேயுமே கட்டாயமா இருக்கணும் அப்படின்ற தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் நீங்க இந்த மினிமம் பேலன்ஸ் வந்து வைக்காம போறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அதற்கான சார்ஜஸ் அப்படின்றது பிடிக்கப்படும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. சொல்ல போனோம்னா நான் படித்த காலத்துலலாம் ஐநூறுரூவா மினிமம் பேலன்ஸ் அப்படின்றதே போதுமானது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா மினிமம் பேலன்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்ல போனோம்னா ஃபஸ்ட்டு காலத்துலலாம் வங்கிகள் மக்களுக்கு சேவைக்காக தான் இருந்தது. ஆனால் இப்போது வங்கிகளுக்கு நாம் வந்து சேவை செய்கிற மாதிரி மாறிடுச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனைவரோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்தும் இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா அமௌண்ட்டுங்கிறது டெபிட் செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு. இதனால நிறைய மக்கள் குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் S B I பேங்க்லேயே போய் கேட்டதுனாலையும் நிறைய பேருக்கு கரெக்டான ப்ராப்பரான ரீசன் அவங்க கிட்ட இருந்து வரல அப்படின்ற மாதிரியும் புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்தது. இதற்கு S B I வங்கி தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏஎம்சி அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். அப்படின்னா ஒன்றும் கிடையாது, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ், இதுதான் இதுக்கான ரீசன். இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றது இரநூறுவா அவங்களோட சார்ஜஸ்னும் மெயின்டைன் பண்ணுறதுக்கான உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கான சார்ஜனும் ஜிஎஸ்டியாக பதினெட்டு பர்சன்ட்டோட சேர்த்து இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றது எல்லாருக்குமே பிடிக்கப்படும். இது வந்து ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவருமே வந்து குழப்பம் அடைய வேண்டாம். இது வருஷத்துக்கு ஒரு டைம் அனைவருக்குமே பிடிப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்காங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மூன்றாவது முக்கிய அறிவிப்பாக S B I வங்கி தரப்புல இருந்து மக்கள் அனைவரும் உஷாராக இருங்க, யாரும் வந்துட்டு எதுலேயும் ஏமாந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க.
அதாவது நிறைய பேருக்கு வந்துட்டு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் உங்களோடது எக்ஸ்பயர்ட் ஆக போகுது, தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் இதை கேஷாக வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு லிங்க் மூலமாக மெசேஜ் வரதா எஸ்பிஐ தரப்புலேருந்தே அனுப்புகிற மாதிரி மெசேஜ் வருதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் போய் யாரும் கிளிக் பண்ண வேண்டாம், அது வந்து நாங்கள் அனுப்புறது கிடையாது. நீங்கள் இன்கேஸ் அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மூலமாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க பணம் பறி போயிடும் அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவருமே உஷாராக இருங்க. இந்த மூன்று அறிவிப்பில் உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.